இன்னல் அல்ஹம்துலில்லாஹ். நாம் இரண்டாவது உரையில் நாம் என்ன பா செய்தி பார்க்க போகிறோம்னு சொன்னீங்கன்னா, பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நம்பிக்கை கொண்ட சமுதாயத்துக்கு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபது ஃபுரூஜஹும் ஸாலிகும் அர்காலஹும் இன்னல்லாஹ ஹபீரும் பிமா யஸ்னஊன். இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களிடம் நீர் கூறுவீராக, அவர்கள் தமது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், தமது கருப்பு நெறிகளை பேணி பாதுகாத்து கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்தில் நமக்கு இவ்வாறு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய தூது காலத்தில் ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு. கடத்தெருகளில் சில வாலிப பசங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த வழியாக போகக்கூடிய கன்னி பெண்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல சொல்லுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் இந்த பாதையில் போக முடியல, போனால் இளைஞர்கள் எங்களை கேலி செய்கிறாங்க, தவறான முறையில் பார்க்குறாங்க, இது எங்களுக்கு மிக வருத்தமாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வாலிப பசங்களை கூப்பிட்டு அழைச்சி சொல்கிறாங்க, நீங்கள் இது போன்ற பாதையில் அமராதீங்க, பெண்கள் போகக்கூடிய பாதையில் அமர்ந்து அவங்களுக்கு நீங்கள் கேலி செய்யாதீங்க, தேவையற்ற பார்வைகளை நீங்கள் பார்க்காதீங்க என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது அந்த மக்கள் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இது எங்களுடைய இருப்பிடம், நாங்கள் இங்கே தான் உக்காந்து பேசுவோம், இது எங்களுடைய சபையாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல அந்த மக்கள் சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, பாதைக்கு உண்டான அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, பாதை அதன் உரிமையை கொடுத்து விடுங்க, பாதைக்கு உண்டான உரிமையை நீங்கள் கொடுத்து விடுங்க என்பதாக சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, பாதைக்கு உண்டான உரிமை என்றால் என்ன என்று கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அந்த பார் பாதையில் நீங்கள் அமர்ந்திருக்கும்போது பிறரை கேலி பேசாமல் இருப்பதும், பிறரை தவறான பார்வை பார்க்காமல் இருப்பதும், பிறர் சலாம் சொன்னால் அவர்களுக்கு நீங்கள் பதில் சொல்லுவதும் ஆகும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அழகான ஒரு உபதேசத்தை சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்ற நாம், மூமினாக இருக்கக்கூடிய நாம், அல்லாஹ்வுடைய வசனங்களை உண்மை என்று நம்பக்கூடிய நாம், பலரும் பல இடத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் பாதையில் அமர்ந்து கொண்டு அந்நிய பெண்களை தவறான ஒரு பார்வையில் பார்க்கக்கூடியவர்களாக பல்வேறு இடங்களை நாம் பார்க்க முடியும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், தன்னுடைய கணவனிடத்தில் ஒரு பெண்மணி வந்துட்டு முறையிடும் அளவிற்கு தன்னுடைய தகப்பனிடத்தில் வந்து ஒரு பெண்மணி முறையிடும் அளவிற்கு, தன்னுடைய தாயிடத்தில் வந்து ஒரு பெண்மணி முறையிடும் அளவிற்கு இன்றைக்கு ஆண்களாக இருக்கக்கூடிய நம்பிக்கை கொண்ட மக்கள், அல்லாஹ்வுடைய சட்டங்களை ஏற்கக்கூடிய நாம் தவறான ஒரு பார்வையை பார்க்கிறோம் என்று சொன்னால், அப்படி பார்க்கக்கூடிய அவருடைய உள்ளம் என்பது எந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட உள்ளகமாக இருக்கும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நம்பிக்கை கொண்டோம், அல்லாஹ் இந்த வசனத்தில் நம்ம கூப்பிட்டு தான் சொல்கிறான், நம்பிக்கை கொண்ட ஆண்களே தங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கள். அதற்கு ஒரு உதாரணமாக ஹதீஸையும் நம்ம குறிப்பிட்டோம். இதில் புகாரில் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்குது, முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனால் இன்றைக்கி சமூகத்தில் பார்க்கும்போது ஒரு தந்தையிடத்தில் ஒரு மகள் வந்து சொல்லும்போது அந்த தந்தையோட மனம் எந்த அளவுக்கு வேதனையாக இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இதே நம்மளுடைய சகோதரி தாயோ மனைவியோ மற்றவர்கள் பார்த்தால் நம்மளுடைய உள்ளம் ஏற்குமா? சண்டை போட மாட்டோம், திட்ட மாட்டோம். கொஞ்சம் யோசனை பண்ணணும்ல. அப்போ நம்பிக்கை கொண்ட மக்கள், அந்நிய பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, மகரம் இல்லாத பெண்களை நாம் பார்ப்பது மிகப்பெரிய குற்றம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய தூதரும் பாதிக்குண்டான உரிமைகளை நீங்கள் கொடுத்து விடுங்க, தவறான எண்ணங்களை நீங்கள் பார்க்காதீங்க, தவறான பேச்சுக்களை அவர்களிடத்தில் நீங்கள் பேசாதீங்க. அவர்கள் சலாம் சொன்னால் அவர்களுக்கு நீங்கள் பதில் மட்டும் சலாம் என்று சொல்லுங்க, நன்மையின் பக்கம் நீங்கள் இருங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்கன்னு சொன்னால். ஆனால் இன்றைக்கி சமூகம் எப்படி இருக்குது? நம்ம கடந்த காலங்களில் தருமபுரியில் ஒரு கொலை சம்பவம் யாரும் மறந்திருக்க மாட்டோம். ஒரு முஸ்லீம் பையன்தான், தவறான ஒரு பார்வை. இன்றைக்கி நிலவரம் என்னாச்சு? கொலையில் போய் முடிஞ்சுது. இது யாரும் மறுத்திருக்க முடியுமா? மறந்திருக்க முடியுமா? முடியாதுல்ல. காரணம், அந்த பெண் வீட்டார் விரும்பலை. இவனோட செயல், இவனோட எண்ணம், இவனுடைய நினைவு, இது அந்த பெண் வீட்டார் விரும்பாத ஒரு காரணத்தினால கொலை செய்யும் அளவுக்கு தள்ளப்பட்டு விட்டான். இறுதியிலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாதியிலே இஸ்லாமிய மார்க்கம் அறியாதவனாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தை ஒரு பெண்ணு அடுத்தவன் தவறாக பார்க்கிறான் என்று எண்ணி விட்டாலே, சந்தேகம் வந்துவிட்டாலே மனதில் வேதனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி உலகத்தில் தண்டிக்கக்கூடியவன் தண்டிச்சிட்றான், இது நிலையானது இல்லை. மறுமையில் அவன் பதில் சொல்லணும். அதே அல்லாஹ்விடத்தில் அவன் கையேந்தி விட்டா, இறைவா எனக்கு இது போன்ற அநியாயம் இழைக்கப்படுகிறது என்று அந்த பெண்மணி கையேந்தி விட்டால், பாதிக்கப்பட்டவர்கள் பிரார்த்தனைக்கு அஞ்சு கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லலையா? நம்ம நம்பிக்கை உண்ட மக்கள் தானே. அந்த பெண்ணுக்கு ஒரு வேதனை, வலி வேதனை ஏற்பட்டதுனால தானே வந்து தன்னுடைய கணவனிடத்தில் முறையிடுறாங்க.
என்ன இது போன்ற பார்வைகளை பார்க்குறாங்க, தொடர்ச்சியாக பார்க்குறாங்க என்று சொன்னால் சாதாரண ஒரு விஷயமா? நம்பிக்கை கொண்ட மூமினே ஆண்களே, நீங்கள் இதை கவனமாக நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே போன்று நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், நம்பிக்கை கொண்ட மூமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்வீர்களாக, அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், தங்களுடைய ஆடைகளை சரிவர அணிந்து கொள்ளட்டும், எது வெளிப்படையாக தெரியணுமோ அதை மட்டும் தெரிவிட்டு மற்ற இடங்களை அவர்கள் முக்காடு போட்டு மறைக்கட்டும் என்பதாக தலைமுடி சட்டையின் மேலு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தி நாம் அறிந்தவில்லையா? அப்போ ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தங்களுடைய பார்வைகளை சரிவர நாம் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது ஒரு தவறான எண்ணத்தில் போய் சேரும். இந்த எண்ணம் என்பது ஷைத்தானுடைய எண்ணமாக இருக்கும். இது எங்கே கொண்டு போய் செல்லும் என்று சொன்னால் மானக்கேடான வெட்கக்கேடான காரியங்கள் செய்வதாக ஆகிடும். ஊரில் ஒருத்தர் பெரிய மனுஷன் இருப்பார், ஏராளமான தான தர்மங்கள் செய்வார். அவருடைய பழக்க வழக்கங்கள் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெண் விஷயத்தில் சரியில்லாதவராக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, அவன் ஒரு பொம்பளை பொறிக்கு பேருக்கு தான்ப்பா பெரிய மனுஷன், அவன் அவன் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் பார்த்தா சில்லறத்தனமான வேலைகள் என்று சொல்லுவாங்கல்ல, சொல்ல நம்ம கேட்டிருக்கிறோம்ல. அப்பேற்பட்ட விஷயத்துக்கு நம்ம தள்ளப்படுவோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் திருமணம் முடிக்காதவர்களாக இருந்தால், திருமணம் முடிக்கக்கூடிய வயது உடையவர்களாக இருந்தால், அதுக்கு சக்தி பட்டால் நீங்கள் திருமணம் முடியுங்கள். இது இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டம். இல்லை என்றால் நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று இஸ்லாமிய சொல்லக்கூடிய சட்டம். அப்படி ஏதும் குடும்பத்தில் ஏது பிரச்சனை, மனைவி இல்லற வாழ்க்கையில் ஈடுபடலை, பிரச்சனையாக இருக்குதா, ஜமாத்தில் முறையிடுங்க. அதுக்குரிய ஒரு செயல்பாடு, திட்டங்கள், பேச்சுக்கள் எத்தனையோ வழிவகை இருக்குது. அதை விட்டுட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு நீங்கள் செய்தால் என்று சொன்னால் இது அல்லாஹ்வுடைய வரம்பு. இந்த சட்டம் என்பது அல்லாஹ்வுடைய வரம்பு. இதை மீறாதீங்க. மீறினீங்கன்னு சொன்னால் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டு, வேலு இப்ராஹிம் என்று ஒரு சொல்லக்கூடிய நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. அவன் பெண் விஷயத்தில் ரொம்ப மோசமாக இருந்தான். அவனுக்கு பல்வேறு விதங்கள் கட்டமாக அறிவுரை சொல்லப்பட்டுச்சு. அவன் கேட்காத காரணத்தினால இதே பாப்பாரப்பட்டி, பாலக்கோடு அருகில் இருக்கிற பாப்பாட்டுப்பட்டி என்ற ஒரு ஊரில் விநாயகர் சிலையை வந்துட்டு தன்னோட கையில் ஏந்தியவனாக போனான். ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் சிலையை கையேந்தி போகலாமா? அவன் கோயில் கட்டுவதற்கு பணம் திருட்டக்கூடியவனாக ஆகிட்டான். ஏன், என்ன காரணம்? அவனோட கொள்கை இல்லாமல் போச்சா? அவனுடைய நடப்பு பெண் விஷயத்தில் மிக மோசமாக இருந்தது. அவனுக்கு அறிவுரை சொல்லப்பட்டுச்சு. அவனுடைய ஆணவம், அவனுடைய செயல் இன்றைக்கு அவன் மார்க்கத்திலிருந்து வெளியில் செல்லும் அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். பெண்கள் குற்றம் சொல்லும் அளவிற்கு இன்றைக்கி சமூகத்தில் மக்கள் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது எவ்வளோ பேர் ஒரு கேடுகட்ட காரியம். ஆகையால சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேரான ஒரு வழியை நமக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய சட்டத்தை மதித்து வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் கேட்டுக்கொண்டு என் இறுதி உரை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.